கதிரோடைய ட்ராவல்ஸ் ஓப்பன் பண்ண ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த மயில் பாண்டியன்ட்ட கேட்குறாங்க, மாமா இன்றைக்கி அங்கே கதிர் தம்பியோடைய கடையை ஓப்பன் பண்ண போயிட்டு வந்ததுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனால் என் மனசுக்குள்ளே ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்குது, அது கேட்கலாமான்னு கூட எனக்கு தெரியல, தப்பாக ரைட்டானு தெரியல, ஆனால் கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லி வெகுளியாக கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, என்னப்பா சொல்லுப்பா மயில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, கதிர் தம்பிக்கும் கடையை ஓப்பன் பண்ணியாச்சு, இங்கே வந்துட்டு செந்தில் மாமாவுக்கும் வந்துட்டு வந்து கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு, அதுக்கும் பத்து லட்ச ரூபா நீங்கள் கொடுத்துட்டீங்க இப்போது அப்படின்னு சொல்லி சொன்னப்போ கோமதி வந்துட்டு, என்னடி இப்போது உன் புருஷனுக்கும் வந்து பங்கு வேணும்னு கேட்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லைங்க அத்தை, அவர் மாமாவுடைய கடையில் தானே வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, மாமா ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கு, அவருக்கும் கொஞ்சம் எல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, இப்போ இவருக்கும் தனியாக ஒரு கடை போட்டு கொடுத்தா இவரும் நல்லா பார்த்துப்பாருல்ல, ரெண்டு பக்கம் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்ல, நல்ல வருமானம் கிடைக்கும்ல, வீட்டுக்கும் வந்துட்டு செலவுக்கெல்லாம் நிறைய காசு கிடைக்கும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்குடி அப்பா, அவன் ரெண்டு பசங்களுக்கு வந்து பண்ணிட்டீங்க, என் புருஷனுக்கு பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்கிறியா நீ ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டும் பாண்டியன் வந்துட்டு, ஏ இரு, எதுக்கு நீ அவளை வந்து கடிஞ்சிட்டு இருக்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, அவள் என்னதான் சொல்ல வரான்னு கேட்கல, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அவ சொல்லிட்டாளே, அவங்க ரெண்டு பேர் பசங்களுக்கு வந்து பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்தால பண்ணியிருக்கீங்களே, என் புருஷனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுன்னு தானே கேட்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்துட்டு சரவணனுக்கு செம கோவம் வருது. ஆமாம், உன்னை யார் இப்படியெல்லாம் பேச சொல்லி சொல்லி கொடுப்பா, எதுக்கு இப்படி புதுசு புதுசாக வந்து அன்னைக்கு என்னென்னா காடு விற்றதுக்கு வந்துட்டு பங்கு வேணுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தேன், இப்போ இப்படி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. டே சரவணா, எதுக்கு இப்போ வந்து அவளை திட்டுற, அவள் எல்லா வீட்டையும் நடக்கிறதானே அவளும் கேட்குறா அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டியன் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சுகன்யா, நம்ம கூட என்னமோ நினச்சோம் மயில் கரெக்டாக இருப்பா போல இருக்கே காரியத்தில் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு எங்கே பாருப்பா, அவன் இப்போ தான் கடைக்கு வந்திருக்கான்ப்பா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் தான் வேண்டான்னு சொல்லலாம், ஆனால் இப்போதைக்கு வந்து அதுக்கு டைம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு கையில் காசும் இல்லை, எல்லாமே செலவாயிருச்சு, கொஞ்ச நாள் ஆகட்டும், அவனுக்கும் வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு மளிகை கடனை வச்சு தான் கொடுக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்துட்டு சரி இதை பற்றி வேறு யாரும் எதுவும் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், இல்லை அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க, மயில்கிட்ட யாரும் வேறு யாரும் எதுவும் பேச வேண்டாம், புரிஞ்சுதா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அடுத்த மயில் ரூமுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சரவணன் போகிறாரு. வந்தோடனே வந்துட்டு நீ பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு உனக்கு தோணுதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா எனக்கு ஒன்றும் புரியல, எதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே உனக்கு என்ன வேணுமோ அதை பேசி முடிச்சுட்டு வந்துட்டு இல்லை, அதை மைண்டில் கூட நீ என்ன வச்சுக்கல இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்கன்னு தெரில மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் கடை வச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட அவ்வளோ தூரம் உரிமையாக கேட்டியே, ஏன் நீ வச்சு கொடுக்க வேண்டியதானே உங்கள்கிட்ட காசு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஒன்றுமே இல்லாமல் தானே வந்துட்டு இவ்வளோ தூரம் போய் பேசி வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, உன் விஷயத்தை சொன்னேன்னா அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு நிமிஷம் கூட உன்னால் இருக்க முடியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா எப்போ பார்த்தாலும் இதுவே சொல்லி சொல்லி நீங்கள் திட்டிகிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணிட்டு இருந்தா இல்லைனாலும் சொல்லலை, அதுக்கான காரணத்தையும் சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் இப்போ என்னன்னு திரும்ப திரும்ப நீங்கள் அதையே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீ பண்ணதால கரெக்டுங்கிற மாதிரி வந்துட்டு ஓவராக சவுண்டு வர விட்டுட்டு இருக்கிறியா நீ, சரி நீ தான் இவ்வளோ தூரம் பேசுறீல்ல, உனக்கு உங்கள் வீட்டிலேருந்து நகை போட்டாங்களா, அந்த நகையெல்லாம் கொடு வேணாம், அந்த நகையை வச்சு பேங்க்கில் லோன் எடுத்து நம்ம வந்துட்டு வேணா ஒரு சின்னதாக ஒரு கடையை ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டனும் மயிலுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ அந்த நகையை கேட்குறாங்க, அந்த நகையை கொண்டு போய் பேங்க்கில் வச்சா போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போது உன் நகையெல்லாம் உனக்கு பத்திரமா இருக்கணும், ஆனால் எங்கள் அப்பாட்டிருந்து மற்றவங்களாம் பணம் கேட்குறாங்க வாங்குறாங்கிறக்காக எங்கள் அப்பாட்ட நீ வந்து என்னை வந்து பணம் கேட்க சொல்கிற, இதெல்லாம் உனக்கு அசிங்கமாக தெரியல, உங்கள்கிட்ட இருந்து நான் ஏதாவது இது வரைக்கும் உன் நகையை கொடு, இல்லை உங்கள் வீட்டிலேருந்து பணம் வாங்கிட்டு வா, ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு ஏதாவது நான் இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன்னா? இல்லை இல்லை. அப்படி இருக்கிறப்போ நீயும் உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்க வேண்டியதானே. எங்கள் அப்பாவுக்கு தெரியாதா எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு? மற்ற பசங்களுக்கெல்லாம் அவர் பண்ணுறாருன்னா பண்ணுவார். நான் இப்போ எங்கள் அப்பா கூடவே கடையில் இருக்கிறேன். அதை தாண்டி எனக்கு வந்து தனியாக ஒரு கடை ஆரம்பிக்கணும், அந்த கடையில் வர காசை வச்சு நான் வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கணும், ஆடம்பரமாக செலவு பண்ணணும், எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஆசையும் எனக்கு கிடையாது. நீ தேவையில்லாமல் வந்து உன் மனசுக்குள்ளே இருக்கிற ஆசையெல்லாம் வந்துட்டு என் மூலமாக வந்து தீர்த்துக்கணும்லாம் நினச்சிட்டு இருக்காத, அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது. உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? நான் வந்து நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும், நீ நல்லதுக்கு சொன்னதும் போதும், நீ நினச்சதும் போதும், நீ பண்ண வேலையெல்லாம் வெளில போய் சொன்னேன்னா வந்து சந்தி சிரிச்சு போயிடும். ஒழுங்கு மரியாதையும் உனக்கு மரியாதையை காப்பாற்றிட்டு ஒழுங்காக இருக்கிற வழியை மட்டும் பாரு. அதுக்கு மேலே ஏதாவதுனா நீ பொட்டி படிக்க தூக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு போயிட்டே இரு. திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்க முடியாது, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுமே பேசாமல் இருக்காங்க. என்ன ஒன்றுமே பேசாமல் இருக்க, ஒரு வேளை நகையில எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறியே நீ எனக்கு, கடையை ஆரம்பிச்சிருவோமா, போலாமா வா பேங்க் போலாம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து வா போலாம் வா வா போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது வேலை என்னமோ அதை மட்டும் நீ பார்த்துட்டு இரு, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சுகன்யா வராங்க. வந்தோன்னு வந்துட்டு என்ன மயிலு சடால்னு வந்துட்டு போய் உங்கள் மாமா கிட்ட நீ வந்துட்டு இவர் கடை ஆரம்பிச்சு கொடுன்னு சொல்லி கேட்டுட்ட, பரவாயில்ல நல்ல ஐடியா தான் இருக்குது, நீயே அது மாதிரி ஆரம்பிச்சு வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரு பழனி அவருக்கும் வந்துட்டு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு நானும் கேட்பேன்ல, எனக்கும் வந்து வாய்ப்பு இருக்குமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வேறு இப்போ தான் அதான் எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சி திட்டுதுன்னு திட்டிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன் நான் அவனெல்லாம் அப்படிலாம் திட்டவே மாட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, இப்போ தான் இந்த வரைக்கும் என்னை திட்டி போட்டு போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் என் நகையெல்லாம் கொடுக்க சொல்கிறாரு, வேணா அந்த நகையை வச்சு வேணால் கடை ஆரம்பிக்கலான்னு சொல்லி கேட்குறாரு, தேவையில்லாமல் நான் வேறு நகையை கொடுத்துட்டுனா அவ்வளோதான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் தான் உட்காரணும் அப்படின்னு டக்குன்னு வாயை விட்டுறாங்க. இதை கேட்டோன்னே சுகன்யா என்னாச்சு, ஏன் நகையை கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கு போகணும், என்னாச்சு, ஏன் என்னாச்சு, அந்த நகை என்ன போலி நகையா என்ன, எதுக்கு இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா குப்புன்னு அவருக்கு மூஞ்சியெல்லாம் வேர்த்து போகுது. ஏன் இப்படி இதை கேட்டோன்னு இப்படி மூஞ்சியெல்லாம் வேக்குது, என்னாச்சு உனக்கு, ஏதாவது பிரச்சனையா, நகை வச்சு ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது நகையில் ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சடால்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நகையை பற்றி பேசினா இப்படி நீ வந்துட்டு அவ்வளோ தூரம் பயப்படுற, சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தியா இவ்வளோ தூரம் பேசிட்டு பழகிட்டு என்கிட்டயே நீ மறைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிள சொல்கிறாங்க. சுகன்யாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ சுகன்யா யோசிக்கிறாங்க, இந்த நகை விஷயத்தில் வேறு ஏதோ இருக்குது குளறுபடி, ஒன்றா வந்துட்டு போலி நகைக்கு இது வச்சிருப்பாங்களா இருக்கும், என்னன்னு தெரியலையே, அவங்க அம்மா மொழியே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சுகன்யா யோசிச்சுட்டு போகிறாங்க. எப்படி இருந்தாலும் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. போனோன்னு வந்துட்டு கோமதி, என்னடிமா எல்லாம் சரிசமமாக பங்கணுமா, சாப்பாடு பங்கி தனித்தனியாக வைக்கணுமா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க எப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ தான் கட் அண்ட் ரைட்டாக கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறியா, அன்றைக்கும் பார்த்தா அதே தான் பேசினேன், இன்றைக்கி இப்படி தான் பேசிகிட்டு இருக்க, கடை வச்சு கொடுன்னு கேட்குற, சொத்துலேருந்து பணம் வேணும்னு கேட்குற, நீ எல்லாம் காரியத்தில் கரெக்டாக தான் இருப்பேன் போல போல இருக்குது, நான் கூட உன்னை பற்றி என்னமோ நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அத்தை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, நான் சும்மா தான் நான் கேட்டேன் நான். சரி மற்றவங்களுக்கெல்லாம் பண்ணாங்களே இவருக்கு கடை வச்சு கொடுத்தா இவரும் கடையை பார்த்து பாருன்னு ஒரு அதில் தான் கேட்டேன், மற்றபடி எதுவும் இல்லைங்க அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. தப்பாக நினைக்காதீங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மீனாவும் வராங்க. இல்லடி இவன் நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்கிறா, அவ்வளோ தூரம் வந்து வீட்டுக்காரனுக்கு வந்து இன்னும் கடை வச்சு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் வந்து போய் இவளுடைய நகையெல்லாம் இருக்குதில்ல வச்சு கொடுக்க வேண்டியதானே, அதெல்லாம் பற்றி நம்ம பேசக்கூடாது தப்பாயிரும், இருந்தாலும் சொல்கிற ஒரு பேச்சுக்கு அவங்க அப்பாவுக்கு தெரியாதா எந்த பசங்களுக்கு எப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, இவனுக்கு வந்து செந்திலுக்கு வேறு வழியே இல்லை, ப பணம் கொடுத்து வேலை வாங்கிட்டான், பத்து லட்ச ரூபா கொடுக்காம இருந்தால் நல்லா இருக்காது, உங்கள் அப்பாவே அன்றைக்கி வந்துட்டு முறைஞ்சிக்கிட்டாரு. அடுத்து வந்துட்டு இங்கே இவனும் வந்துட்டு டா டாக்ஸி வாங்கணும், கால் டாக்ஸி பண்ண இது பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அதான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. இவன் வந்துட்டு இவன் இப்போ வந்து சரவணன் வந்து அந்த வெளியில் வேலைக்கு போயிட்டு இருந்தான், இப்போ கடைக்கு தானே வேலைக்கு போயிட்டுருக்கான். அப்படி இருக்கப்போ அவனுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லையே, தேவை இருந்தால் இவங்க அப்பா செய்ய போகிறாரு, இது இப்படி கேட்டுட்டு இருக்காளே, இத்தனை வருஷமாக இருந்து இவங்க மாமாவை இவ புரிஞ்சுக்கிட்ட லட்சணம் இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நகையை பற்றி பேசணுன்னவே அங்கே இருக்கிற மீனா யோசிக்கிறாங்க, ஐயோ அக்கா நகை கேட்டுக்கு மாட்டினாங்க அவ்வளோதான் சங்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு, இங்கே பாருங்கக்கா நீங்கள் நகையை கொடுக்குறது பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் பேசிகிட்டு இருக்காதிங்க, புரிஞ்சுதான் தெரியும்ல உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு, நான் பேசுறது என்னன்னு புரியுதில்ல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னடி நீ ஏன்டி இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி ராஜுவும் சமாளிக்கிறாங்க. என்னடி மூணு பேர் சேர்ந்து அணக்கட்டி பேசுகிறீங்க, என்ன ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி மூணு பேர் சமாளிச்சுட்டு வெளில போயிடுறாங்க. போனதுக்கா நம்ம மயிலக்கா நீ வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டே, நீ ஏதாவது சொல்ல போய் கடைசியில் நீயே போய் மாட்டிக்காத, தயவுசெய்து சொன்னால் கேளு, தேவையில்லாமல் வந்துட்டு வாய் விட்டுட்டு இருக்காத, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் யதார்த்தமாக கேட்க போனால் அது இவ்வளோ பெரிய விஷயமாச்சு, அவரும் அப்படித்தான் நகை கொடுத்தீங்கன்னா கடை வச்சுக்கலாங்கிறாங்க, அத்தை இப்படியே சொல்கிறாங்க சொல்லி வச்ச மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் போய் வாலண்டியராக போய் மாட்ட போனால் அப்புறம் எல்லோரும் உங்களுடைய இப்போ இதுதான் வந்து தே தேவையில்லாமல் இருக்க ஆரம்பிப்பாங்க, அப்போ பிரச்சனை பெருசு தான் ஆகும், பார்த்துக்குங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் இதை பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன்ப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கரெக்டாக மயிலோடைய அம்மா கால் பண்ணுறாங்க. என்னடி மயிலு எப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானா செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி அங்கே ஒரு அடி இங்கே ஒரு அடி வாங்கிட்டு இருக்கிறேன், நல்லாவே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே இவ்வளோ தூரம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடி இனிமேல் வந்துட்டு அது இதுன்னு கேட்டுட்டு தேவையில்லாமல் பிரச்சனை போய் மாட்டிக்காத, மா உங்கள் மாமா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மாமாட்டிருந்து கடையை வாங்குற வழியை பாருங்கள், புரிஞ்சுதா, அதை விட்டுட்டு வந்துட்டு உங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து கொஞ்சம் புத்தியே இல்லை, அவருக்கு கொஞ்சம் பரிமாணமாக எடுத்து சொல்லு, நீ வாட்டுக்கு எடுத்தங்க அவத்தன்னு பேசி கடைசியில் நம்ம பிரச்சனையை வெளியே இழுத்து விட்றாத அப்படின்னு சொல்லி.